இன்னொரு பதிகம் சொல்லிடுறேன் கொஞ்ச நேரம். காலையார் வண்டினங் கிண்டிய காரூரும் சோலையார் பைங்கிளி சொற்பொருள் பயிலவே. பைங்கிளி சோலையார் பைங்கிளி சொற்பொருள் பயிலவே. இந்த பகுதி நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கிளி சொல் பழகுவது சோலையில் இருக்குது. அங்கே வேதம் ஓதுபவர்கள் மற்றவர்கள்லாம் வருவாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு அதுவும் சொல்லுது. அது சொல்கிறார். வேலையார் விடமணி வேதியன் விரும்பிடம் மாலையார் மதிதவள் மாமழபாடிய கரையணி மிடருடை கண்ணுதல் நன்னிய பிறையணி செஞ்சடை பிஞ்ஞகன் பேணுமூர். இதுக்கெல்லாம் அர்த்தம் வேண்டியதில்லை. கரையணி மிடருடை கண்ணுதல் நன்னிய பிறையணி செஞ்சடை பிஞ்ஞகன் பேணும் ஊர். துறையணி குறுகினம் தூமலர் துதையவே. குறுகினமும் தூமலரும் துதைய நெருங்கி இருக்கும்படியாய் மறையணி நாவினான் மாமழ பாடிய. அந்தணர் வேள்வியும் அருமறை துழனியும் செந்தமிழ் கீதமும் சீரினால் வளர்கிற. இந்த பாட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க. காலையில் கேட்டாங்க, சமஸ்கிருதத்தில் சொன்னாதான் பலன் உண்டு, காயத்ரி மந்திரம் ஜபிக்கிறவங்க தான் சிறப்பாக இருப்பாங்க, பஞ்சாட்சர மந்திரம் ஜபிக்கிறவங்க அப்படிலாம் சிறப்பாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொன்னேன், காயத்ரி மந்திரம் ஜபிக்கணும்னு யார் சொல்கிறாங்களோ அந்த மரபில் வந்த திருஞான சம்பந்தர் தான் அந்த பிராமணர்களுக்கு காயத்ரி மந்திரம் ஜபிக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை, எல்லா மந்திரத்துக்கும் மூலமாக இருக்கின்ற திருவைந்தெழுத்து மந்திரம் தான் சந்தியாவந்தனத்தில். அவன் சந்தியாவந்தனத்தில் காயத்ரி மந்திரம் சொல்லுவான், சந்தியாவந்தனத்தில் காயத்ரி மந்திரம் சொல்ல வேண்டியதில்லை, திருவைந்தெழுத்து மந்திரம் தான் சொல்லணும் அப்படின்னு திருஞான சம்பந்தர் அந்த பிராமணர்களுக்கே சொல்லியிருக்கிறார் ஐயா, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அப்போது இப்போ அவர் கொஞ்சம் வரலாறும் பார்க்க வேண்டியிருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்து கூட பேசிகிட்டு இருந்தேன். பழைய காலத்தில் நம்ம தமிழ் மன்னர்களுடைய ஆட்சி காலம் 2ஆம் நூற்றாண்டோடு முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு 6ஆம் நூற்றாண்டு வரலும் நாடு எப்படி இருந்ததுன்னு தெரியல. 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஒரு பக்கம் பாண்டியர்கள் தலையெடுக்கிற பொழுதே இன்னொரு பக்கம் பல்லவர்கள் வந்துட்டாங்க. பல்லவர்கள் வர்ற பொழுதே சமஸ்கிருதத்தையும் கூடவே கொண்டு வந்துட்டாங்க. பல்லவர்கள் சமஸ்கிருதத்தை கூடவே கொண்டு வந்துட்டாங்கிறது எப்படின்னு கேட்டால், அவங்களுடைய கல்வெட்டுக்களில் ஒரு பாதி சமஸ்கிருதத்தில் இருக்கும், ஒரு பாதி தமிழில் இருக்கும். ஆனால் ஒன்று, அவங்க தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு லிபியை தனியாக பண்ணியிருக்காங்க, கிரந்தம். சமஸ்கிருதத்துக்கு கிரந்த லிபி தமிழ்நாட்டில் வழங்குறதுக்காகவே பண்ணினது. கிரந்த லிபியில் அவன் எழுதினான். அது வரைக்கும் ஓரளவு புண்ணியம். அவர்களை அடுத்து சோழர்கள் தலையெடுத்தாங்க. சோழர்களும் தங்களுக்கு உரிய குருவாக மத்திய தேசத்திலும் ஆரிய தேசத்திலும் கவுட தேசத்திலும் இருந்து தான் ஆளுகளை கொண்டு வந்து வச்சானுங்க. அவன் கல்வெட்டிலே இருக்குது, ஈசான பண்டிதர், சர்வசிவ பண்டிதர் அப்படின்னுட்டு. அப்போ அவங்கெல்லாம் வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது தானே சொல்லியிருப்பாங்க. அங்கே கொண்டு வந்ததை இங்கே இருக்கிறதோட சேர்த்து ஒட்ட ஆரம்பித்தானுங்க. அப்போ சமஸ்கிருதமும் தமிழும் ஏறக்குறைய ரெண்டுமே வழிபாட்டுக்குரிய மொழியாக, சடங்குகளுக்குரிய மொழியாக மாறிட்டு, அப்புறம் அவனை வச்சு தானே நாம் செய்யறோம். நமக்கு தான் ஒன்றும் தெரியாத, ஒன்றும் தெரியாமல் பண்ணிட்டாங்க இல்லையா.
அவன் நமக்குன்னு சில தலைவர்கள் இருந்தான், அவங்கள தான் நம்ம குருக்கள்னு வச்சுருந்தோம். இவங்களும் என்ன பண்ணாங்க, அவங்கள போல நாம் ஆயிட்டாதான் நமக்கு பெருமை, நாம் இவங்களை போல இருந்தால் நமக்கு பெருமை இல்லைன்னு நினச்சோம். இன்றைக்கி நாம் அப்படி தானே இருக்கிறோம். பிராமணர்கள் செய்கிற மாதிரி செய்தால் சமுதாயத்தில் பெருமை இருக்கும்னு நினச்சிட்டு அவன் கும்பிட்ற மாதிரி நாம் கும்பிட்டுக்கிட்டு, அவன் கும்பிட்ற மாதிரி விரதம் இருந்துக்கிட்டு, அவன் கும்பிட்ற மாதிரி பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறோம்ல. நமக்கெல்லாம் கோகுலாஷ்டமி ஏது, ஜென்மாஷ்டமி ஏதுங்க, அதான் நாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எதுக்காக பிராமணர்கள் பண்ணுறாங்க, அந்த மாதிரி நாம் பண்ணால் நம்மையும் பிராமணர் நினச்சிக்குவாங்க. பிராமணர் நம்ம நினச்சிக்கிட்டா ஒரு பெருமைன்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஏன் நாம் நாமாவே இருப்போமே, ஏன் அவங்களா மாறணும்? அப்படி தான் மாற முடியுமா? அப்படி தான் சேர்த்துக்குவாங்களா? இப்படித்தானுங்க எல்லாம் வந்தது. திருஞானசம்பந்தர் காலத்துலேயும் அதுதான் இருந்தது. அங்கே என்ன இருந்தது பாருங்க, அருமறை துழனியும் செந்தமிழ் கீதமும் சீரினால் வளர்தர. ஒரு பக்கம் அருமறை துழனி, இன்னொரு பக்கம் செந்தமிழ் கீதம். அதில் கூட ஒரு வித்தியாசம் வச்சுருக்காருங்க. வேதம் பாடுறது என்னமோ சத்தம் போடுற மாதிரி இருக்குது. துழனின்னா என்ன அர்த்தம்? ஆரவாரமான சப்தத்துக்கு துழனின்னு பேர். இது இனிமையான பாட்டு, செந்தமிழ் கீதம். ஆனால் ரெண்டும் இருந்தது. அருமறை துழனியும் செந்தமிழ் கீதமும் சீரினால் வளர்தர பந்தனை மெல்விரலாளோடும் பயில்விடம் மந்தம் வந்துளவு சீர் மாமழ பாடிய. நம்ம திருமுறை ஆசிரியர்கள் காலத்தில் ரெண்டும் ஒன்றா தான் இருந்தது, ரெண்டும் சமமாக தான் இருந்தது என்பதில் சந்தேகம் இல்லை. திருநாவுக்கரசரும் அப்படியே பாடியிருக்கிறாரு, வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன்கான், அப்படி தான் பாடுறார். அதனால் வரலாற்று ரீதியில் பல்லவர்கள் காலத்திலிருந்து அவர்களுக்கு பின்னால் வந்த சோழர்கள் காலத்திலேயும் சமஸ்கிருதமும் தமிழும் இணையாதான் சடங்கு மொழியாக கோவில் மொழியாக இருந்திருக்குது. அதில் ஒன்றும் தவறில்லை. அதுக்கு முன்னால் எப்படி இருந்ததுங்கிறத நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு ஆதாரமான நூல்கள் கிடைக்கல. சங்க இலக்கியம்னு கிடைச்சதெல்லாம் உலகியல் இலக்கியமாக போச்சு, பக்தி இலக்கியமாக அங்கே எதுவும் கிடைக்கல. அதனால் அங்கே என்ன இருந்தது அப்படின்னு சங்க இலக்கியத்தில் போய் பக்தி இலக்கியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் ஒரு பாட்டு திருமுருகாற்றுப்படை, அது ஒன்று தான் எடுத்துக்க முடியும். அங்கேயும் உங்களுக்கு என்ன இருந்தது? அந்தணர்கள் குளிச்சுட்டு ஈர உடையோட வேதம் சொல்லிக்கிட்டு கும்பிட போனாங்கன்னு தான் இருக்குது. வேற என்ன இருக்குது? சரி, அது மாதிரி பேசிட்டே போனால் நேரமாயிடும். அருமறை துழனியும் செந்தமிழ் கீதமும் சீரினால் வளர்தர பந்தனை மெல்விரலாளோடும் பயில்விடம் மந்தம் வந்துளவு சீர் மாமழபாடியே. அத்தியின் உரிதனை அழகுறப் போர்த்தவன், அத்தி யானை, முத்தியாய் மூவரின் முதல்வனாய் நின்றவன். முத்தியும் அவன்தான், மூன்று தொழில் சென்ற கடவுளுக்கு முதற்கடவுளும் அவன்தான். பத்தியால் பாடிட பரிந்து அவர்க்கு அருள் செய், பரிந்துனா இறங்கின்னு அர்த்தம். அத்தனார் உறைவிடம் அணிமழபாடியே. கங்கையார் சடையிடை கதிர்மதி அணிந்தவன் வெங்கண்வாள் அறவுடை வேதியன் தீதிலா செங்கையற்கண் உமையாளொடும் சேர்விடம் மங்கைமார் நடம்பையில் மாமழபாடியே. பாலனார் உயிர் பாங்கினால் உணவரும் காலன், பாலனார் உயிர் உணவரும் காலன். பாலன் என்பது மார்க்கண்டேயன் தெரியும். அவன் எப்படி உண்ண வந்தான்னா பாங்கினால், பாங்குன்னா முறைமைன்னு அர்த்தம். அவன் முறைமைப்படி தான் வந்தான். ஆனால் ஒரே ஒரு முறைமை தான் அவன் தப்பிட்டான்.
அவன் கருதின முறைமை என்னன்னு கேட்டால், இன்னாருக்கு இத்தனை வருஷம் ஆயுள் விதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த வருஷம் முடிஞ்சால் அவங்கள அந்த உடம்பை விட்டு பிரிச்சிடணும், அந்த முறை தான் அவனுக்கு தெரியும். ஆனால் இன்னொரு நுணுக்கமான முறை ஒன்று இருந்தது, சிவபூஜை பண்ணுறவங்க இடத்துல போகப்படாது. சிவபூஜை பண்ணுறவங்க கால தத்துவத்துக்கு மேலே போயிட்டு நிற்கிறவங்க. சிவபூஜை பண்ணுறப்போ நீங்கள் சிவமாக நிற்கிறீங்க, நான் பல முறை வகுப்பில் சொல்லியிருக்கிறேன். சிவமாக நிற்கிற பொழுது நாம் எங்கே போயிடுறோம்? அசுத்தமாயை கடந்து மேலே போயிடுறோம். காலதத்துவம் எங்கே இருக்குது? அசுத்தமாயில் இருக்குது. காலதத்துவத்தை கடந்து மேலே போன இடத்துல இவன் போய் தொழில் செய்யலாமா? அப்படியே போனாலும் கூட இவங்ககிட்ட ஆணை கேட்டுட்டு போகணும். சாமி இவர் சிவபூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்போ அவர் சொல்லுவார், அங்கே போகாத, அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அவன் பாட்டில் போயிட்டான். அதனால தான் பின்னால் வந்தவங்க அப்பர் சுவாமிகள் காலபாச குறுந்தொகை பாடியிருக்கிறார். அவன் பக்கத்தில் கூட போகாத, சிவபூஜை பண்ணுறவங்களுக்கு ஏவல் பண்ணிட்டு நிற்கிறாங்க பாருங்க, அவங்க பக்கத்துலேயும் போகாத அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னதாக நம்ம அப்பர் சுவாமிகள் பாடி வச்சிருக்கார். இதுதான் அவன் தப்பு. அவன் வந்தது முறை, அவனு யமன் மேலே ஒரு தப்பும் இல்லை. பட்டிமன்றம் வேணா வைக்கலாம். யமன் உயிரை கவர போனது சரியா, அவனை தடுத்து சிவபெருமான் உதைச்சது சரியா? இல்லை வழக்காடு மன்றம் வச்சா சிவபெருமான் உதைச்சது தப்பு அப்படின்னு ஒருத்தர் வழக்கு தொடுக்கலாம், இன்னொருத்தர் தப்பு இல்லை அப்படின்னு வழக்கு மறுக்கலாம். அது வேணா செய்யலாம். பாலனாருயிர் பாங்கினால் உணவரும் காலனாருயிர் செக காலினால் சாடினான் சேலினார் கண்ணினால் தன்னோடும் சேர்விடம் மாலினார் வழிபடும் மாமழபாடி. இது மூணாம் திருமுறை. கந்தசாமி பிள்ளை உரை எழுதியிருக்கிறார். காலனார் இழித்தற்கண் வந்த உயர்வு, ஆறு விகுதி வந்த உயர்வுல சொல்லணும். காலனார் என்பது இழித்தற்கண் வந்த உயர்வு. காலனாராகையினாலே அவனை காலினால் செற்றான், அவனை கையால் அடித்தோ வேற ஏதோ பண்ண வேண்டிய, அவன் காலன் ஆகினால் அவன் காலினால் செற்றாலே போதும். அது நயம், சொற்பொருள் நயம் அப்படி எழுதுறார். காலனார் சக காலினால் காடினான் சாடினான் சேலினார் கண்ணினால் தன்னோடும் சேர்விடம் மாலினார் வழிபடும் மாமழபாடியே. மாலினார் வழிபடும் மாமழபாடிங்கிறது ஏன் இந்த பாட்டில் வந்திருக்குது? வழிபாட்டினுடைய சிறப்பு உணர்த்துவதற்கு. யார் சிவ வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு யமனுடைய இல்லை, அதை அறிந்து அவன் வழிபடுகிறாங்கன்னா மேலே வந்து மார்க்கண்டேயனுடைய வழிபாடும் அதனுடைய பலனும் சொல்லிட்டு மாலினார் வழிபடும் மாமழபாடின்னு காட்டுறார். விண்ணிலார் இமையவர் மெய்மகிழ்ந்தேத்தவே எண்ணிலார் முப்புறம் எரியுண நகை செய்தார் கண்ணினால் காமனை கனலழக் காய்ந்த எம் அண்ணலார் உறைவிடம் அணிமழபாடின்னு பாட்டுக்கு பொருள் வேண்டியதில்லை. கரத்தினால் கையிலையை எடுத்த கார் அரக்கன சிரத்தினை ஊன்றலும் ஊன்றினான். அப்பொழுது அவனுக்கு புத்தி வந்துவிட்டது. சிவனடி சரணெனா இரத்தினால், சிவனடியே சரண் என்று இறந்து பாடினான். அப்படி இரத்தலினாலே, இரத்து என்பது இரத்தல் என்னும் தொழிற்பெயராக நிற்குதுங்க. இரத்து, இரத்தல், இரத்தல்னா யாசித்தல், வேண்டிக் கொள்ளுதல்னு. இரத்தினால் கை நரம்பு எடுத்து இசைபாடலும் வரத்தினான் மறுவிடம் மாமழபாடியே. ஏடுலாம் மலர்மிசை அயன் எழில் மாலுமாய் நாடினார்க்கு அரிய சீர் நாதனார் உறைவிடம் பாடலாம். பாடுன்னா பக்கம்னு அர்த்தம் வச்சுக்கணும். பெண்ணையின் மாடென்பதுக்கும் பக்கம், அதுபோல பாடென்பதுக்கும் பக்கம்னு அர்த்தம். பாடலாம் பெண்ணையின் பழம் விழ, பெண்ணை என்பது பனை, பழம் விழ பைம்பொழில் மாடலாம் மல்குசீர் மாமழ பாடியே. உரி பிடித்து, இது சமணர்களுடைய ஒழுக்கம். கையில் ஒரு உரியில தீர்த்த கமண்டலத்தை வச்சிருப்பாங்க. உரி பிடித்து ஊத்தைவாய் சமனோடு சாக்கியர் நெறி பிடித்து அறிவிலா நீசர் சொல் கொள்ளன்மின். சாக்கியரது நெறி பிடித்து அவர்கள் சொல்லை கொள்ளாதீர்கள் அப்படின்னு பாடுறார். பொறி பிடித்து அரவெனம் பூணென கொண்டு, பொறின புள்ளி, பாம்பின் படத்துல மேல புள்ளி இருக்கும், அது பொறி பிடித்து அரவினம் பூணென கொண்டு மான்மறி பிடித்தானிடம் மாமழபாடியே. ஞாலத்தார் ஆதிரை நாளினான் நாள்தோறும் சீலத்தான் மேவிய திருமழபாடியை ஞாலத்தான் மிக்க சீர் ஞான சம்பந்தன் சொல் கோலத்தால் பாடுவார் குற்றமற்றார்களே. கோலத்தால் பாடுவார், கோலத்தால் பாட வல்லார் நல்லாரே அப்படின்னு முன்னே படிச்சிருக்கிறோம். கோலம் என்பது சிவவேடம். திருமுறை பாடணும்னா சிவவேடம் உடையவர்களாய் திருநீரும் உருத்திராக்கும் அணிந்து திருமுறை ஓத வேண்டும் அப்படின்ட்டு கோலத்தால் பாடுவார் குற்றமற்றார்களே. அதோடு இருக்கட்டுங்க. சொல்லிகிட்டே போனால் இன்னும் கூட ஒரு பதிகம் சொன்னால் திருஞான சம்பந்தர் பதிகம் முடிஞ்சிடும். திருநாவுக்கரசர் ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஆகிட்டுது, இதுக்கு மேலே சிரமப்படுத்த வேண்டாம். நான் அடுத்த வகுப்பு பார்க்கலாம். வாழ்த்து சொல்லிடுறேன். ஏங்க சொல்லுங்கள்.
பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அடியார் பெருமக்களே, காலையிலே வெள்ளியிலே அறிவித்தபடி நமக்கு ஒரு வாய்ப்பு.